காவல்துறைக்கு கட்டளையிடுவது உயர் அதிகாரிகள் அல்ல, அரசியல்வாதிகள். எந்த காவல் நிலையமும் அரசியல்வாதி கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. ரவுடிகள் அரசியல்வாதிகிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சாங்க. இப்படி ஒரு கேவலமாக தமிழ்நாட்டில் தான் கேவலம். 22,000 ரவுடிகள், அது எப்படி A+ ரவுடிகள்ங்கிறான். திமுக ரவுடி தேவை, அண்ணா திமுக ரவுடி தேவை, எடப்பாடிக்கு ரவுடி தேவை, சங்கராச்சாரியாருக்கு தேவை. விஜயகாந்துக்கும் விஜயகாந்த் மனைவிக்கும் எடப்பாடிக்கும் குற்றவாளிகளை ஏதோ நேற்று தான் பார்க்குற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தேமுதிக காரன் வந்து ஜெயிலில் இருக்கானே, அதிமுக மலர்கொடி ஜெயிலில் இருக்க, திமுக அதிமுகவை சேர்ந்த அரசியல்வாதிகள் தான் இந்த ரவுடிகளை பாதுகாப்பு. இல்லை, திமுக 2027 வரவே வராது. அதிமுக ஜெயிச்சு திமுக கூட்டணி கண்டிப்பாக உடைஞ்சிடும். திருமாவளவன் உட்பட காங்கிரஸ் எல்லாமே உடைஞ்சிடும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, தமிழ்நாட்டின் சூழ்நிலை உங்களுக்கே தெரியும். ஏன்னா சமீப காலமாகவே எங்கே பார்த்தாலும் நியூஸ் பேப்பர்லேருந்து டிவி சேனல்ஸ்லேருந்து எதை திறந்தாலுமே வந்துட்டு கொலை சம்பவங்கள், பழிக்கு பழி தீர்க்கிறதுக்காக நடக்கக்கூடிய சம்பவங்களாக இருக்கட்டும், ஆணவ படுகொலைகளாக இருக்கட்டும், இது மாதிரியான சம்பவங்கள்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்ன நிலைமையில இருக்குதுங்க ஐயா?
இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியாக தான் இருக்குது.
ம்
ஆனால் காவல்துறை தங்களுடைய பணியில் கடமையில் சரிவர செயல்படுவதில்லை. அதற்கு காரணம் அரசியல்வாதிகள்.
ம் ம்
அரசியல்வாதிகளுடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை போயிடுது. காவல்துறைக்கு கட்டளையிடுவது உயர் அதிகாரிகள் அல்ல, அரசியல்வாதிகள்.
ம்
அப்போ அரசியல்வாதிகள் தவறு செய்ய கட்டளையிடுகிறார்கள். உயர் அதிகாரி காவல்துறையின் கடமையை செய்ய உத்தரவிடுவார். ஆனால் எந்த காவல் நிலையமும் அரசியல்வாதி கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. இது இந்த திராவிட இயக்கங்கள் வந்த பிறகு இது 50 ஆண்டு காலமாக இதுதான் நடக்குது. அப்போது காவல்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் நம்பிக்கை இல்லைன்னா, எல்லா வழக்குகளுமே அரசியல்வாதிகளால் பேசி முடிக்கப்படுகிறது. அதாவது காவல்துறை, நீதிமன்றம் இரண்டுக்கு நடுவில் யார் இருக்கா? அரசியல்வாதி வந்துடுறாங்க.
அரசியல்வாதி.
அப்போது காவல்துறை தன்னுடைய கடமையை செய்ய முடியாமல் தடுமாறுகிற பொழுது அரசியல்வாதி கட்டுப்பாட்டில் போன பிறகு ரவுடிகள் அரசியல்வாதிகிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சாங்க. எல்லா ரவுடிகளும் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கான்? அரசியல்வாதி கட்டுப்பாட்டில் இருக்கான். இப்போ 22,000 ரவுடிகள், 6,000 A+ ரவுடிகள், ஒவ்வொருத்தரும் குறைந்தது 10 கொலை பண்ணியிருக்கான். 10 கொலை, 15 கொலை முயற்சி வழக்கு, 5 குண்டாஸ். நீங்கள் செத்துப்போன ஆற்காடு சுரேஷ் மீது 38 வழக்கு. இப்போ காவல்துறைக்கு என்ன வேலை? நீதிமன்றத்துக்கு எந்த குற்றமும் நிரூபிக்கப்படலை. சாட்சிகள் விரட்டப்பட்டார், மிரட்டப்பட்டார். சாட்சிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறை யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குது? அரசியல்வாதிகள் பாதுகாப்பு கொடுக்குது. அரசியல்வாதியினுடைய பாதுகாப்பில் ரவுடி ஒளிஞ்சுக்கிறான். இதுதான் இவ்வளவு பெரிய ரவுடிகள் வளர்ச்சிக்கான காரணம். நீங்கள் கேரளாவில் 22,000 ரவுடி இருக்குன்னு போய் பட்டியல் எடுத்து பாருங்கள், இருக்கானான்னு? இருக்கவே இருக்க மாட்டான். கர்நாடகாவில் 22,000 ரவுடி இருக்கானான்னு பாருங்கள், இருக்கவே மாட்டான். மகாராஷ்டிராவில் இருக்கானா, பம்பாயில் இருக்கானா, மேற்கு வங்காளத்தில், இப்படி ஒரு கேவலமாக தமிழ்நாட்டில் தான் கேவலம். 22,000 ரவுடிகள், அது எப்படி A+ ரவுடிகள்ங்கிறான் அரசு குற்றச்சாட்டு.
ம்.
எல்லாமே 2 கோடி ரூபா கார் வச்சுருக்கான். நீங்கள் சுட்டு பிடிக்கப்பட்ட சீர்காழி சத்யா ஒரு 15 நாள் சுட்டு அவனுடைய காருடைய விலை 2 கோடி ரூபா. முதலமைச்சர் உபயோகப்படுத்துகிற அந்த காருடைய விலை 2 கோடி ரூபாய். லேண்ட் குரூசர், அந்த காரை ரவுடி வச்சுருக்கான்.
ம்.
சிடி மணி, காக்கா தோப்பு பாலாஜி, சம்பவ செந்தில் 3 இளைஞர்கள் அனுப்பி சுட்டு பிடிக்கிற அனுப்புகிறான். அவன் அந்த கார் வந்து புல்லட் ப்ரூஃப் கார், 7 கோடி. பிரதமரும் முதலமைச்சர் வச்சிருக்கிற காரு. ரவுடிகள் பாதுகாத்துக் கொள்வதற்கு அந்த புல்லட் ப்ரூஃப் காரை இம்போர்ட் பண்ணி வச்சுருக்கான். அப்போது இந்த ரவுடிகளுக்கு இவ்வளவு பணமும் இவ்வளவு அதிகாரமும் எங்கேருந்து வந்ததுன்னா அரசியல்வாதிகிட்ட தான் வந்தது.
ம்.
அரசியல்வாதிகள் எல்லாருமே ரியல் எஸ்டேட் பண்ணுறான், அதிகாரிகள் பூரா ரியல் எஸ்டேட் பண்ணுறான். இவர்களுக்கு பாதுகாப்பு யார்? இந்த ரவுடிகள் தான். பொதுமக்கள் போய் புகார் கொடுக்க வேண்டிய இடம் காவல்துறை. காவல்துறையில் ரவுடி உட்கார்ந்துருக்கான். புகார் கொடுக்குறவன் எப்படி புகார் கொடுப்பான்? பல ரியல் எஸ்டேட் கமிஷனர்கள் உருவாகி விட்டார்கள். 20,000 கோடி 25,000 கோடி வச்சிருக்கிற ரியல் எஸ்டேட் கமிஷனர்கள். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் கமிஷனர்கள் இத்தனை ஆயிரம் கோடி சேர்த்துறதுக்கு எத்தனை ரவுடிகளை பயன்படுத்தியிருப்பாங்க?
ம்.
இத்தனை ஆயிரம் கோடிகளை சேர்ப்பதற்கு A+ rowdy, B+ rowdy, C+ rowdy, எத்தனை ரவுடிகள் இந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் பயன்பட்டிருப்பான். எத்தனை கொலைகள் நடந்திருக்கும் இந்த அதிகாரிகளால், அரசியல்வாதிகளால், ரவுடிகளால். ரியல் எஸ்டேட்னா கொலை தான். ஆம்ஸ்ட்ராங் என்ன பிரச்சனை? ரியல் எஸ்டேட் கொலை தான். இல்லை ஆருத்ரா கொலை தான். அப்போது இதெல்லாம் யாரால் நடக்குது? அதிகாரிகள் துணை இல்லாமல் நடக்காது, அரசியல்வாதி துணை இல்லாமல் நடக்காது. அப்போ இவர்களையெல்லாம் யார் காப்பாற்றுவது? மக்களை யார் காப்பாற்றுவது? முழுக்க முழுக்க ரவுடிகள் 22,000 ரவுடிகளும் தான் நீங்கள் மக்களுக்கு தொல்லையாக இருக்கான். அப்போ 22,000 ரவுடிகளையும் யார் களை எடுப்பது? எந்த சட்டம் களை எடுப்பது? கஞ்சா விற்கிறவன் 2,000 பேர் இருக்கான், சமூக விரோதி இருக்கான். முழுக்க முழுக்க காவல்துறை முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டால், நேர்மையான அதிகாரிகளால் முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டால், ஓய்வு பெற்ற பொன்மாணிக்கவேலு, ஈஸ்வரமூர்த்தி, ராமானுஜம், அஸ்ராக்கார் வேலை பார்க்குறார், அஸ்ராக்கார், டேவிட்சன் ஆசீர்வாதம், இப்படி உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலன், கமிஷனர் அருண், முழு அதிகாரத்தை கொடுத்து பாருங்க. 22,000 ரவுடியும் எங்கே போவான்னு தெரியாது. ஆனால் அதிகாரம் கொடுக்காமல் தடுக்கப்படுகிறது. அதுதான் இந்த A+ ரவுடிங்க. இன்னும் ஒரு 6 மாதம் 3 மாதத்தில் ஆந்திராவில் இருப்பான், கர்நாடகாவில் இருப்பான், எல்லாம் வந்துடுவான். வந்தான்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். பாதி வழக்கு காவல் நிலையத்திலே கட்ட பஞ்சாயத்து பேசியே முடித்து வைக்கப்படுகிறது. பல வழக்கு பதிவு செய்யப்படுவதில்லை. அது மீறி கோர்ட்டுக்கு பல வழக்கு போவதில்லை. இதுக்கெல்லாம் யார் காரணம்? கண்டிப்பாக ஒவ்வொரு ஸ்டேஷனும் ஒரு அரசியல்வாதி கண்ட்ரோல் இருக்கு, ஆளுங்கட்சி கட்டுப்பாடு இருக்கு. அமைச்சர் சொல்றார், எனக்கு அந்த எஸ்பியை போடு, இந்த ஏசியை போடு, அந்த டிசியை போடுன்னா அப்போ எப்படி சட்ட ஒழுங்கு பராமரிக்கப்படும்? சட்ட ஒழுங்கு இவ்வளோ பெரிய கேள்விக்குறி வந்ததே அரசியல்வாதினால தான். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வந்த பிறகு பேசுகிறோம். கொலை வழக்கு வரலைன்னா யார் பேசுவது? முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு 22,000 ரவுடிகள் தான் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கான். அதிமுகவுக்கும் ரவுடிகள் தேவைப்படுகிறார்கள். ஏன்னா நீங்கள் இப்போது இந்த எடப்பாடி ஆட்சி வந்த பிறகு, எடப்பாடி ஆட்சி முதலமைச்சரா, டிடிவி தினகரன் முதலமைச்சரா, இந்த சண்டை வருது. சண்டை வந்தால் எடப்பாடிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் யார்? வேலுமணி. வேலுமணி ரவுடி வச்சு அடிக்க சொல்கிறாரு டிடிவி தினகரன். பல ரவுடிகளை கூட்டிகிட்டு போய் வேலுமணியை பாதுகாத்தவர் இந்த டி நகர் சத்யா எம்எல்ஏ. அப்போ ரவுடிகள் தான் அரசியலை தீர்மானிக்கிறான், ரவுடிகள் தான் அதிகாரத்தை தீர்மானிக்கிறான்.
ம்.
எடப்பாடி முதலமைச்சர் ஆன பிறகு அந்த பதவிக்கு தினகரன் வரணுங்கிறார். தினகரன் எடப்பாடி இறக்கிட்டு தான் உட்காரணுங்கிறார். அப்போ அதை முடியாதுன்னு மறுக்கிற வேலுமணி தாக்கப்படுவதற்காக ரவுடிகள் ஏவப்படுகிறார். ஏன் அதிமுக ஆட்சி காலத்தில் நீங்கள் ரிசர்வேஷனுக்காக உச்சநீதிமன்றம் போக இருந்த விஜயன், ஆதி ராஜாராம் எஸ்டிஸ், 2 எஸ்டிஸு அமைச்சர் ஜெயில் இல்லையா? ரவுடிகளை வச்சு தாக்கிய மண்டை உடைக்கப்படுகிறது யாருக்கு? ஏன் விஜயனுக்கு. அப்போ விஜயனை தாக்கியது யார்? ரவுடி. அப்போ ஜெயலலிதாவுக்கு ரவுடி தேவைப்படுகிறார்.
அவங்க அரசியல்வாதிகள் வந்து அரசியல் பண்றதுக்கு ரவுடிகளோட துணை தேவை இருக்கு.
நீங்கள் சீரணி அரங்கில் திமுக ஒரு பெரிய பேரணி நடந்தது 2004 வாக்கில். அப்போது அயோத்தி குப்பை வீரமணி ஒரு 50 பேர் 100 பேர் அருவாளோட திமுக அத்தனை பேரையும் வெட்டுறான், ஆட்டுறான், ஓடுறான். அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன். கருணாநிதி தப்பிச்சு காரை தூக்கி கொண்டு கொண்டு போடுறாங்க. அயோத்தி குப்பை வீரமணி திமுக கட்சியை கட்டுப்படுத்துகிறான். பீச்சில் அவ்வளோ பேரையும் அருவாளை வெட்டுறான். காவல்துறை உடந்தையோடு, காவல்துறை உடந்தையோடு, காவல்துறை வேடிக்கை பார்த்து நிற்கிது.
ம்.
ரைட்டு, அதிமுக ரவுடி தேவைப்படுறான், திமுக ரவுடி தேவைப்படலையா? தேவைப்படுறான். 2006 உள்ளாட்சி தேர்தல் யார் நடத்துனது? பங்குமார். எல்லா பூத்தும் கேப்சர் பண்ணது 2006ல். வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு போலீஸு, எலெக்ஷன் கமிஷன் வேடிக்கை பார்க்குது. வர்றான், கேப்சர்ல எல்லாம் உதயசூரியன் குச்சி போட்டு போயிட்டே இருக்கான். இதை பார்த்து இப்ராஹிம் கலிபுல்லான்னு ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி 200 உள்ளாட்சி தேர்தல் ஜெயிச்சது செல்லாதுன்னு தள்ளுபடி பண்ணுறார். அப்போது ஆம்ஸ்ட்ராங் கோர்ட்டுக்கு போய், ஐயா நான் திமுகவும் இல்லை, எனக்கு ஓட்டு போன திமுகவும் இல்லை, எனக்கு அனுமதி அளிக்கணும். அவர் மட்டும் கவுன்சிலர், மீதி எல்லாம் உயர்நீதிமன்ற நீதியரசர் என்ன பண்ணுற எல்லாத்தையுமே பதவி இறக்கம் செய்கிறார், பதவியை ரத்து பண்ணுறார். அப்போ யாருக்கு ரவுடி தேவைப்படுறான்? திமுக ரவுடி தேவை, அண்ணா திமுக ரவுடி தேவை, எடப்பாடிக்கு ரவுடி தேவை, சங்கராச்சாரியாருக்கு தேவை.
ம்.
சங்கராமன் கொலை வழக்கு யார் வெட்டினான்? அப்பு ரவுடி தான் வெட்டினான். அப்பு தான் முதல் ரவுடி. ஆற்காடு சுரேஷை கூட்டிகிட்டு போய் நீங்கள் ஆந்திராவில் சீனிவாச ரெட்டி விஜயவாடாவில் அவருக்கு தொழில் போட்டி சந்திரமரம் செம்மரம் கடத்ததில் முதல் கொலையாக தான் நடக்குது. அப்போது அந்த வழக்கெல்லாம் என்ன ஆச்சு? நீதிமன்றத்துக்கு போச்சா? போகல. பல லட்சங்களை வாங்கி கைவிட்டு வாங்கி வழக்கெல்லாம் காணாமல் போகுது. சங்கராச்சாரியருக்கு தேவை, எடப்பாடிக்கு தேவை, ஜெயலலிதாவுக்கு தேவை, கருணாநிதிக்கு தேவை. அப்போ A+ rowdy 22,000 பேர் வராமல் என்ன பண்ணுவான்? தேர்தல் நடந்தால் ரவுடி தானே போகிறான், சண்டை பிடிக்கிறான், ஓட்டு போட்டியை கடத்துகிறான், பணம் கடத்துகிறான். ரவுடி இல்லாமல் எந்த அரசியலுமே இல்லையே.
இந்த கூத்து பூரா எங்கே? தமிழ்நாட்டில் தான். பினராயி விஜயன் ரவுடிகளெல்லாம் நம்புறதே இல்லை. அங்கே இருக்கிற காங்கிரஸ்கார ரவுடிகள் நம்புறது இல்லை. மக்கள் தொலைச்சிடுவான். இங்கே ரவுடிகள் தான். ஆணவ கொலையா காசை கூட போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். கேஸை பார்த்துக்கியா போலீஸ் கேஸ் நடத்தாது. இல்லைன்னா எத்தனை பேரை ஆயுள் தண்டனை, எத்தனை பேர் தூக்கு தண்டனை நடக்கலையே. ஆக அரசியல்வாதிகளை கட்டுப்படுத்தினால் காவல்துறை தன்னுடைய சட்ட கடமையை செய்யும்.
எல்லா காலகட்டங்கள்லையுமே இந்த ரவுடிகள் அப்படிங்கிறவங்க இருந்துகிட்டே தான் இருக்காங்க. ஆனா இப்போ சமீப காலமாக இதனுடைய கொலை சம்பவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க ஐயா?
அதாவது இப்போ எல்லா அரசியல்வாதியும் ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் பூந்துட்டான். நான் எல்லாத்தையும் ஒரு இடம் நல்ல இடம் இருந்துன்னா ஒரு டபுள் டாக்குமெண்ட் போட்டுருவான். இந்த இடம் என்றதுன்னுவான், இந்த இடம் என்னுடைய இடம்ன்றான். எல்லா அரசியல்வாதிகளை மோத மோத முடியாமல் இந்த நிலத்து ஓனர் என்ன பண்ணுறான், அவனுக்கு ஏதோ ஒரு பணத்தை செட்டில் பண்ணுறான். இதுக்கு யார் உறுதுணையாக இருக்கா? வீட்டை கண்ணாடி உடைப்பான், பொம்பளை இருந்தால் மிரட்டுவான், ரவுடி பையன். அப்போது 100 கோடி ரூபா பிரச்சனை, 200 கோடி ரூபா பிரச்சனை, 50 கோடி, 5 கோடி, 100, இப்படித்தான் எல்லா அரசியல்வாதிகளும் ரியல் எஸ்டேட்டில் கொடி கட்டி பறப்பதனால ரவுடிகள் தேவை. இடத்த காலி பண்ணுறதுக்கு ஒரு 25 வருஷம் அது குடியிருப்பான். அவனை காலி பண்ணாதான் விற்க முடியும். நைட்டோ நைட்டாக போய் அடிப்பான், உதப்பான். போலீஸ் ஸ்டேஷனை செட் பண்ணிட்டா இன்ஸ்பெக்டர் அங்கே வரவே மாட்டான் பக்கம். இவன் போலீஸுக்கு 100க்கு ஃபோன் பண்ணால் அதே யா முடிச்சிக்கியா, பார்த்து பேசி முடிச்சிக்கியா, யார் போலீஸு. அப்போ அவன் எங்கே போவான்? கடவுள்கிட்டியா போவான்? இவன் இன்ஸ்பெக்டர், ஏசி, டிசி, ஜேசி வரைக்கும் எல்லாம் ரியல் எஸ்டேட்டு தொடர்பு. மேலேருந்து குடி சொல்லுவான், அங்கேருந்து குடி சொல்லுவான், இங்கேருந்து குடி சொல்லுவான். யோ நம்ம சொன்ன முடியாது, அதான் அவருக்கு பாவரை முடிச்சு விட்ரு. இப்படியாகத்தான் ரவுடிகளுடைய வளர்ச்சி, ரியல் எஸ்டேட் வளர்ச்சி, அரசியல்வாதி வளர்ச்சி, அதிகாரிகளும் இதில் கூட்டு.
இப்போ சாதாரணமாக இப்போ ஒரு டிராஃபிக்ல நிற்கல, பின்னாடி உட்காந்துருக்கவங்க ஹெல்மெட் போடல, லைசன்ஸ் இல்லை, ஆர்சி புக் இல்லை, இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப தீவிரமாக செயல்படுறாங்க, அதுக்கு ஃபைன் போடுறாங்க, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இறங்குறாங்க. ஆனால் கொலை சம்பவம் இல்லை இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு தவறிடுறாங்க இல்லைங்க ஐயா?
இல்லை, குற்றவாளிகளை பிடிப்பதற்கு நேர்மையான அதிகாரி கட்டளையிட்டால் பிடிப்பான். ஏன் இப்போ அருண் வேலை வாங்கலையா? கமிஷனர் அருண் வேலை வாங்கலையா? வேலை வாங்கிட்டு இருக்கார. நீங்கள் அதிகாரிகளை பொறுத்தான். வட இந்திய அதிகாரி வட இந்திய அதிகாரி கூட கூட்டி சேர்ந்துக்குவான். அவனை பிடிக்காது, இவனை பிடிக்காது.
ம்.
சங்கர சுப்பு மகன் கொலை வழக்கு இன்னைக்கு படிக்க விசாரிக்கப்படவில்லையே. சிபிஐக்கு சென்னை காவல்துறை பேப்பர் கொடுக்க மாட்டேங்குதே.
சென்னை காவல்துறை சங்கரசுப்பு மகன் ஐசிபி ஏரியில் உயிர் இல்லாமல் மிதக்கிறான். அப்போ அது யார் செய்தது? அதை யார் பொறுப்பு? சிபிஐ விசாரணைக்கு போகுது. சிபிஐக்கு எந்த விதமான குற்ற ஆவணங்களும் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்க மாட்டேங்குது. அப்போ யார் மேலே தப்பு? ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் தான் தப்பு, சிபிஐ மேலே தப்பு. சிபிஐ கண்டுபிடிக்க முடியல, விட்டுட்டு போயிடுச்சு. கோர்ட்டுக்கு போனால் தள்ளுபடியாயிடுச்சு. ஆட்சியாளர்கள் தான் தப்பு.
தமிழ்நாட்டில் கொலை நடக்காத நாளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மாறிடுச்சு. ஏன்னா இப்போ நேற்று முந்தா நேற்று இது மாதிரியான ஒரு சில நாட்களில் கூட எல்லா கட்சி தரப்புல இருக்கக்கூடிய ஆட்களும் வந்து கொலை செய்யப்படுறாங்க. அதிமுக, ஈவன் காங்கிரஸ், திமுகல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட கொலை செய்யப்படுறாங்க. அப்படிங்கிறப்போ இது கொலை நாடா தமிழ்நாடான்னு தெரியல, கொலை நடக்காத நாளே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு இபிஎஸ், பிரேமலதா போன்றவர்கள்லாம் குற்றம் சாட்டுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
இல்லை, இபிஎஸ் பிரேமலதா ஏதோ வானத்தில் குதித்தவர்கள் அல்ல, இந்த அரசியல்வாதி தான். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தேமுதிக காரன் வந்து ஜெயிலில் இருக்கானே, அதிமுக மலர்கொடி ஜெயிலில் இருக்க. இவர்களுக்கு ரவுடிகளுக்கு கட்சி பேதமே இல்லை. இவர்களுக்கு தேவை வாக்கு வங்கி, வாக்கு வங்கி கொடுக்கக்கூடிய பண மூட்டைகள். அதனால் விஜயகாந்துக்கும் விஜயகாந்த் மனைவிக்கும் எடப்பாடிக்கும் குற்றவாளிகளை ஏதோ நேற்று தான் பார்க்குற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. திமுக ஆட்சி காலத்தில் இருக்கா, அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கா, எல்லா ஆட்சி காலத்திலும் இருக்கா. அதிகாரி போலீஸாக இருக்கான்ல, இந்த போலீஸு அனைவரையும் பாதுகாக்குது. எல்லா கட்சியிலையும் டபுள் டாக்குமெண்ட்டு குற்றவாளிகள் இருக்காங்க. அப்போது இவர்கள் தான் சட்ட ஒழுங்குக்கு பிரச்சனை. இவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எப்போதும் எடுக்கப்பட்டதில்லை. அப்புறம் எப்படி சட்டம் ஒழுங்கு குறையும்? திமுக அதிமுகவை சேர்ந்த அரசியல்வாதிகள் தான் இந்த ரவுடிகளை பாதுகாப்பது. இப்படி பாதுகாக்கும்போது அவன் எப்படி திருந்துவான்? அவன் ஜெயிலுக்கு போக மாட்டான், போலீஸ் விட்டுருவான். இப்படி பல குளறுபடிகளுக்கு காரணமே இந்த அரசியல்வாதிகள் தான்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குலையும் கூட கிட்டத்தட்ட 18 பேர்கிட்ட கைதாகியிருந்தாங்க. நேற்றைக்கு ஒரு 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க. பட்டியல் நீண்டுகிட்டே போகுதுங்க ஐயா. ஒரு நபரை கொலை செய்யறதுக்கு இவ்வளோ பெரிய இத்தனை ஆட்கள், இவ்வளோ பெரிய நெட்வொர்க் எதனால?
அந்த நபர் சாதாரண நபர் அல்ல. பல கோடி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு, ஒரு கட்சி, அதை தாண்டி அவருக்கு ஒரு அடையாளம், ஒரு தலித் அடையாளம், இது எல்லாமே கொலையாளிக்கு ஏதோ ஒரு வகையில் அவருக்கு இடையூறாக இருந்திருக்கணும். அப்போ அந்த இடையூறு பல ஆயிரம் கோடி இழப்பீடாக இருக்கணும், இல்லை லாபமாக இருக்கணும். அதுதான் காரணம். காவல்துறை எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம், பணம் கொடுத்தா சரி, பெட்டி கொடுத்தா சரி. இப்படி ஒரு முடிவுக்கு எல்லா அரசியல்வாதியும் வந்துட்டான், எல்லா அதிகாரியும் வந்துட்டான். காவல்துறைக்கு காசு போய் சேர்ந்தால் நமக்கு ஆதரவாக பேசுவான், நீதிமன்றத்துக்குள்ள போக வேண்டிய அவசியமே இல்லை. போலீஸ் ஸ்டேஷனில் கட்ட பஞ்சாயத்து. இதுதான் நீங்கள் இந்த ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போவதற்கு முழு காரணம் இதுதான்.
இப்போ இது மாதிரியான சம்பவம்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இது வந்து 2026 தேர்தலில் திமுகவுக்கு பெரிய சர்க்களை கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, திமுக 2026 வரவே வராது, அதிமுக ஜெயிச்சிடும்.
எதனால அப்படி சொல்றீங்க ஐயா?
இல்லை, அது போன தேர்தலில் 21 பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்கார் எடப்பாடி. Bjp இருந்தால் யாரும் ஓட்டே போட மாட்டாங்க. அதுலேயே 3% வாக்கு வங்கியில் தானே தோக்குறாரு. 66 எம்எல்ஏ வர்றாங்க. இப்போ 26 தேர்தலில் கண்டிப்பாக இந்த அதிருப்தி அதிகமாகும். அதிகமான எடப்பாடிக்கே அது சாதகமாக மாறும். அப்படித்தான் ஜெயலலிதா ஜெயிக்கிறது, கருணாநிதி ஜெயிக்கிறது.
ம்
மக்கள் விரும்பியெல்லாம் ஓட்டு போடுறதில்லை,
ம்.
வேறு வழி இல்லாமல் ஓட்டு போடுறான். அதே போல் தான் இப்போ எடப்பாடிக்கு ஓட்டு போடுவான் 2026.
ஆனா அதிமுகவே பிரிஞ்சு செதறி போய் இருக்குல்லங்கய்யா. அப்படிங்கிறப்போ எப்படி மக்கள் அவங்களுக்கு ஓட்டு வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எனக்கு இது வரைக்கும் நானும் நிறைய பேர்கிட்ட பேசினேன், யாருக்கும் தமிழே தெரியாது போல் இருக்கு.
ம்.
தமிழே தெரியாதனால தான் அண்ணாதிமுக உடஞ்சி போச்சு, உடஞ்சி போச்சுங்க. எங்கே உடஞ்சி போச்சு? சசிகலாவுக்கு பின்னாடி 100 ஓட்டு கூட இல்லையே. ஓபிஎஸ்க்கு பின்னாடி அதிமுகலேருந்து விலகி எங்கேயோ போயிட்டாரு. அவர் அதிமுகவே அல்ல, சசிகலாவும் அதிமுக அல்ல, தினகரன் அதிமுக. அப்புறம் எங்கே பிரிஞ்சு போயிருக்குன்னு கேட்குறேன். ரெட்டை இலை வந்து யார்கிட்ட இருக்குது?
ம்.
எடப்பாடிட்டு இருக்குது. இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் தனியாக அவர் நின்று எவ்வளோ வாங்கியிருக்காரு? 23% வாங்கியிருக்காரு.
ஆனா ஒரு பெட்டிஷன் போடும்போது கூட அதிமுக ஒருங்கிணைப்பாளர்னு போடக்கூடாது அப்படின்னு கோர்ட்ல தரப்புல இருந்தே சொல்றாங்களே.
இல்லை, எந்த கோர்ட்டு?
அவர் போட்ட பெட்டிஷன்ல கூட அவர் வந்து எடப்பாடின்னு போட்டு கீழே அதிமுக ஒருங்கிணைப்பாளர் இல்ல பொதுச் செயலாளர் அது மாதிரி போட்டா கூட வந்து உங்களுக்கு தான் இன்னும் அந்த போஸ்டிங் வந்து கன்ஃபார்ம் ஆகலையா, அதுக்குள்ள நீங்க எப்படி சொல்லிங்க, வெறும் எடப்பாடின்னு பேர் மட்டும் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட் தரப்புல இருந்து சொல்றாங்களே ஐயா.
இல்லைம்மா, ரெட்டை இலைக்கு எடப்பாடி தானே பொதுச் செயலாளர். ரெட்டை இலை தான் அதிமுக, அதிமுக ரெட்டை இலை. இப்போ ரெட்டை இலைக்கு யார் பொதுச் செயலாளர்? எடப்பாடி தானே. அப்போ எடப்பாடி தான் அதிமுக பொதுச் செயலாளர். சசிகலா ஒரு கட்சி வச்சுருக்கு, இல்லைன்னா தனியாக சுயேட்சை சங்கம் வச்சுருக்கு. அது எப்படி ரெட்டை இலையாகும்? சசிகலா வெளியே போன பிறகு ஒரு எம்எல்ஏ கூட பின்னாடி போகலையே, போனாங்களா ஒரு எம்எல்ஏ? இப்போ தென்காசியில் இப்போ ஒரு பேரணி ஆரம்பித்தாங்க. லோக்கல் பழைய முன்னாள் எம்எல்ஏ கூட போய் அந்த அம்மா வரவேற்கலையே. வரவேற்றானா? அப்படி அந்த அம்மா, அது எப்படி அந்த அம்மா அதிமுக சொல்ல முடியும்? ஓபிஎஸ் அதிமுக வெளியே போய் பலாப்பழ சின்னத்தில் நிற்கிறார். இவர் எப்படி அதிமுகவாகும்?
ம்.
அதிமுக விட்டு விலகி ரொம்ப நாள் ஆச்சு. தினகரன் குக்கர் வச்சுட்டு அவர் தனி கட்சி. அப்படி இது எங்கே போய் அதிமுக உடையுது? முன்ன
ஆனா ஓபிஎஸ் வந்து திரும்பவும் வந்து எல்லாரும் சேர்ந்தாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை, அவர் சேர்ந்தா தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. அவர் அதிமுகவே இல்லையே. அவர் அதிமுக இல்லாமல் அவர் எல்லாரும் அதிமுக இருந்தாங்க, ரெட்டையில இருந்தாங்கல்ல, அவர் எதில் இருந்தார்? பலாப்பழத்தில் இருந்தார். பலாப்பழம் ரெட்டையிலை அதிமுக சின்னம். ராமநாதபுரத்திலே ரெட்டைலை ஏற்றி நிற்கிறவர் எப்படிமா ரெட்டைலையாக? ராமநாதபுரத்தில் ரெட்டை நிற்கிது, ஒரு வேட்பாளர் நிறுத்துறாரு, நிற்கிறாரு அதிமுக. ரெட்டைலை எதிர்த்து நிற்கிற ஒருவர் எப்படி ரெட்டலையாகும்? ஓபிஎஸ், சசிகலா, தினகரன்லாம் அதிமுக விட்டு வெளியேறி பல வருடங்கள் ஆகிவிட்டது. அதனால் அதிமுக உடையவும் இல்லை, அதிமுக முழுக்க எடப்பாடி கட்டுப்பாட்டில் இருக்குது.
ம். அப்படியே ஒருவேளை எடப்பாடி அவர்கள் இருந்தாலும் இதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா மாதிரி ஒரு வலுவான தலைவரா அவர் இருப்பாருங்க ஐயா?
இல்லை, இப்போ வலுவான தலைவர் தானே. 23% எடப்பாடி நம்பி தானே ஓட்டு போடுறாங்க. அதிமுகவுடைய பாதுகாவலர் எடப்பாடி தானே.
ம்.
அப்போ எடப்பாடி மதுரை மாநாடு எடப்பாடி ஒற்றை தலைமைன்னு எல்லா தொண்டும் அங்கீகரிச்சிட்டான்.
ம். ம்.
23 ஓட்டு வந்திருக்கு. 40 தொகுதியில் 22 வேட்பாளர் நிறுத்தியிருக்காரு. அதனால் அதிமுக பாதுகாப்பாக எடப்பாடி வசம் போய் சேர்ந்துருச்சு. இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதிமுக முழுக்க முழுக்க எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் எப்படி இருந்ததோ அதே போல் எடப்பாடி கட்டுப்பாட்டில் வந்துருச்சு.
ம். ம்.
அதிமுக உடைந்தது உடைஞ்சு போயிடும், இல்லை உடையும் சட்டி பானை, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
முழுக்க எடப்பாடி தான் அதிமுகவுடைய ஒருங்கிணைந்த தலைவர்.
அப்புறம் 2026ல் நிச்சயமா அதிமுக தான் வரும்.
அவர் தான் முதலமைச்சர், அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம். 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 மற்றவர்கள்லாம் வர வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா விஜய் போட்டி போடுறாருன்னு சொல்லியிருக்காரு, சீமான் அவர்கள் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து என்ன பேச்சு வந்தது அப்படின்னா, VCK, நாம் தமிழர் கட்சி, விஜயனுடைய தமிழக முன்னேற்ற கழகம் மூணும் வந்து கூட்டணி வச்சா நல்லா இருக்கும், இல்லை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் போச்சு.
அதிமுகவை பொறுத்தவரை கண்டிப்பாக திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கூட்டணி, வைகோ இவர்களோடு இணைவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.
ம். ம்.
திமுக கூட்டணி கண்டிப்பாக உடைஞ்சிடும். திருமாவளவன் உட்பட காங்கிரஸ் எல்லாமே உடைஞ்சிரும். ஏன்னா நீங்கள் காங்கிரஸ் இப்போ ஆட்சியில் பங்கு கேட்குறாங்க, அதிகாரத்தில் பங்கு கேட்குறாங்க, அமைச்சரவையில் பங்கு கேட்குறாங்க.
ஏங்க ஐயா அப்படி சொல்றீங்க?
கண்டிப்பாக திமுக கொடுக்காது. udhyanithi தலைமையில் நடந்த 234 சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் மத்தியில் பேசும்போது தனியாக நிற்கிறது தயாராகுன்னார். கண்டிப்பாக கூட்டணி இல்லை என்றால் தனியாக நிற்க வேண்டி வரும், அதுக்கு தயாராகன்னு இப்போ 2 வருஷம் முந்தையே சொல்லிகிட்டு இருக்கார். அப்போ அவர் ஏதோ சிக்கல் தெரிஞ்சிருக்கு, அவருக்கு ஏதோ எப்போ வெளியே போயிடுவாங்கன்னு தெரியுது.
ம். ம்.
பார்த்தா இன்றைக்கி என்ன நினைக்குது, வைகோ மகன் சொல்கிறாரு, தீப்பெட்டி பற்ற வச்சுருவோம், காட்டை எரிச்சிருங்கிறாரு. நான் கூட்டணி கட்சியில் நீண்டிப்பதற்கான வாய்ப்பு இல்லை, உள்ளாட்சி தேர்தல் நான் தனியாக நிற்க போகிறேன்னு சொல்லிட்டார்.
ம். ம். ம்.
அப்போ கூட்டணி உடைய ஆரம்பிச்சிருச்சுல்ல.
கூட்டணி உடைஞ்சா திமுக பலவீனமாயிரும், எடப்பாடி பலமாயிருவார். இதுதான் அரசியல்.
அப்படியே எல்லா கட்சிகளும் உடைஞ்சு பிரிஞ்சு போனா கூட திமுக இது வரைக்கும் தனியாக எந்த தேர்தலையும் சந்திச்சதில்லை. இந்த தடவையும் அப்படி இல்லாம வந்து இருப்பாங்களா, இல்ல கண்டிப்பாக இந்த தேர்தலை தனியா தான் சந்திப்பாங்கன்னு தோணுதாங்க ஐயா உங்களுக்கு?
திமுகவை பொறுத்தவரை இப்போ அதிகாரத்தில் இருக்குது, ஆட்சியில் இருக்குது.
ம்
இதை வைத்து எப்படியாவது வெற்றி பெறலாம்னு நினைக்கிறாங்க. பல முறை இப்படித்தான் திமுக தோத்துது. இந்த முறையும் யார் வந்தாலும் வழியினாலும் சரி, தொண்டர் பலம் இருக்குது, பண பலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது. இதை வைத்து எப்படியாவது ஆட்சிக்கு வந்தாலும் நினைக்கிறாங்க. ஆனால் அது சாத்தியமே இல்லை. மக்கள்கிட்ட ஒரு பெரிய மாறுதல் தேவைப்படுது. இந்த மாறுதல் அடுத்து எங்கே வரான்?
ம் ம்
எடப்பாடிக்கு தான் ஓட்டு போடுவோம். எடப்பாடி தான் முதலமைச்சர்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.